இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை ராயப்பேட்டை பக்சி அலி தெருவை சேர்ந்தவர் ஜாவித் சைபுதீன். இவருக்கு வயது 32. பர்மா பஜாரில் சொந்தமாக செல்போன் கடை நடத்தி வரக்கூடிய இவர் வெளிநாட்டில் இருந்து மொத்தமாக எலக்ட்ரானிக் பொருட்களை கொண்டு வந்து தன்னுடைய கடையில் விற்பனை செய்து வருகிறார். ஜாவித் சைபுதீனுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் ஜாவித் சைபுதீனிடம் அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் வாட்ஸ்அப் அழைப்புகள் மூலம் அடிக்கடி பேசி வந்துள்ளார். இதனால் 2 பேருக்கும் இடையே இருந்த நட்பு ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கிறது. ஆனால் எதிர்முனையில் பேசிய அந்த இளம்பெண் தன்னுடைய புகைப்படத்தை அனுப்பாமல் நேரில் சந்திக்கலாம் என்று கூறியுள்ளார். அதன்படி கடந்த 17ஆம் தேதி ஜாவித் சைபுதீனை தொடர்பு கொண்டு பட்டினப்பாக்கம் கற்பகம் அவென்யூ 2வது தெருவில் நடக்க இருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் என்றும் இங்கு வந்தால் 2 பேரும் வெளியே செல்லலாம் என்றும் சொல்லியிருக்கிறார். பல நாட்களாக செல்போனில் பேசிக் கொண்டிருந்த அந்த பெண் தன்னை நேரில் சந்திக்க அழைத்தபோது இளம் தொழிலதிபர் ஜாவித் சைபுதீன் தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு சம்பவ இடத்துக்கு விரைந்தார். பின்னர் அந்த இளம்பெண்ணை போனில் தொடர்பு கொண்டார். அப்போது அவர், உங்களை நான் பார்த்து விட்டேன், எதிரில் இருக்கக்கூடிய காரில்தான் அமர்ந்திருக்கிறேன், இங்கே வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். உடனே ஜாவித் சைபுதீன் காரை நிறுத்திவிட்டு அந்த இளம்பெண் அழைத்த காரில் சென்று உள்ளே அமர்ந்து காதலியை நேரில் பார்த்த மகிழ்ச்சியில் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது திடீரென கார் அருகே வந்த 4 பேர் கொண்ட கும்பல் ஜாவித் சைபுதீனை கத்தியை காட்டி மிரட்டி சத்தம் போட வேண்டாம் என்று கூறி காரில் கடத்தி சென்றுள்ளனர். பின்னர் அவரிடமிருந்து 2 செல்போன்கள் மற்றும் காதலிக்காக செலவழிக்க கொண்டு வந்த 10,000 ரூபாய் பணத்தையும் பறித்தனர். அப்போது உங்களை வாழவிட வேண்டுமென்றால் 50 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என்றும் இல்லை என்றால் கொன்றுவிடுவதாகவும் மிரட்டியிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜாவித் சைபுதீன் மனைவி மற்றும் சகோதரரை செல்போனில் தொடர்பு கொண்டு அவசரமாக 50 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் என்று கூறியுள்ளார். வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்க வேண்டும் என்று அந்த பணத்தை கேட்டுள்ளார். அதன்படி உறவினர்கள் மூலம் 2 தவணையாக 50 லட்சம் ரூபாயை கடத்தல் கும்பல் பெற்றது. அந்த பணத்தின் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக ஜாவித் சைபுதீன் பயன்படுத்திய காரை கடத்தல் கும்பல் பயன்படுத்தியது. இதனால் அவருடைய உறவினர்களுக்கு சந்தேகம் வரவில்லை. மேலும் அந்த இளம்பெண்ணுடன் நெருக்கமாக இருப்பதை புகைப்படம் எடுத்தும் மிரட்டியுள்ளனர். அப்போது இதை வெளியே சொன்னால் நீ அந்த இளம்பெண்ணுடன் இருக்கக்கூடிய நெருக்கமான புகைப்படத்தை வெளியிட்டு அந்த இளம்பெண் மூலம் உங்கள் மீது புகார் கொடுப்போம் என்று மிரட்டியிருக்கிறார்கள். அதேபோல உங்களுடைய கார் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பத்திரமாக நிறுத்தப்பட்டுள்ளது என்றும் அதை போய் எடுத்து செல்லுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இளம் தொழிலதிபர் ஜாவித் சைபுதீன் அவர்களிடமிருந்து தப்பித்தால் போதும் என்று தப்பித்து வந்துவிட்டார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து பேசாமல் தான் இருந்து வந்தார். அதன் பிறகு நண்பர்களுடைய ஆலோசனையின் பேரில் ஜாவித் சைபுதீன் மயிலாப்பூர் துணை கமிஷனர் ரஜத் சதுர்வேதியிடம் நடந்த சம்பவம் குறித்து தெரிவித்தார். அந்த புகாரின்படி கடத்தல் மற்றும் பணம் பறிப்பு நடந்த பகுதியான பட்டினப்பாக்கம் போலீசார் விசாரிக்க உத்தரவிட்டனர். பட்டினப்பாக்கம் போலீசார் சிசிடிவி காட்சிகளை பெற்று இளம் தொழிலதிபரிடம் பேசிய இளம்பெண்ணின் செல்போன் எண்ணை வைத்து தீவிரமாக விசாரணை நடத்தினர்.
அதில் வேலூரை சேர்ந்த 26 வயதான சோனியா என்கின்ற இளம்பெண் தொழிலதிபரை ஏமாற்றி தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து 50 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்தது தெரிய வந்தது. இதனையடுத்து வேலூரில் பதுங்கியிருந்த சோனியாவை தனிப்படை போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். அவரை சென்னைக்கு அழைத்து வந்து தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய கடத்தல் கும்பல் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விசாரணையில் பல வசதி படைத்த இளம் தொழிலதிபர்களை காதலித்து மிரட்டி பணம் பறித்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சோனியாவிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.